Hi friends, Greenland Mettur தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். பொங்கலுக்கு எடுக்கப்பட்ட வீடியோ தாங்க இது. பொங்கல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் தெருவில் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் பொங்கல் கோலம் போட்டிருந்தாங்க. நாங்கள் இருக்கிறது அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறனால நாங்களும் வெளியில் வந்து ஒரு பெரிய கோலம் போட்டுட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டோம். எப்பயும் போல் காலையில் எழுந்து கோலம்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு பிள்ளையார் அம்மன் கோவில் இருக்குது. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். பக்கத்தில் அந்த சின்ன சின்ன கேர்ள்ஸ் எல்லாம் அழகாக உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இது அம்மன் சாமி. பூவெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். பாருங்கள், உத்து பார்த்திங்கன்னா தெரியும். அம்மன் ரொம்ப நல்லாயிருக்கும், லட்சுமி கடாட்சமாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்பயும் போல் பொங்கல் செஞ்சு பூஜை போட்டு சாமி கும்பிட்டுட்டோம். வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் ரெண்டுமே வச்சுருந்தேன். அடுத்த நாள் வந்து ஊருக்கு போகும்போது பள்ளிப்பாளையம் அம்மா கைப்பக்குவம் சேனல் இருக்கு இல்லைங்களா, அவங்க வீட்டுக்கு போயிட்டு போகலான்ட்டு சொல்லி போனோம். ஆனால் வீடு பூட்டி இருந்துச்சு. பக்கத்தில் ஒரு வீட்டில் செல் நம்பர் கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணல. மெசேஜ் பண்ணியிருந்தேன், ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக போகணும். அம்மா கைப்பக்குவம் சேனலுடைய வீடு இருக்கக்கூடிய லொக்கேஷன் தான் இது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து சந்தைக்கு போனோம். சந்தைக்கு போகிற வழியில் இந்த மொ தேங்காய் தேங்காயில் உள்ள பூ இருக்கும் இல்லைங்களா, அது விற்றுட்டு இருந்தாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாற்பது ரூபா. பாருங்கள், இதுதான் அந்த தேங்காய் பூ. முத்துன தேங்காவை மண்ணில் புதைச்சி முளைக்க போட்டு ரெண்டு மூணு மாதம் கழிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே கரும்பு ஜூஸ் கடையெல்லாம் இருந்தது. இந்த இடத்துல தான் பாருங்கள், காம்பவுண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து குவார்ட்டர்ஸ் இருக்குது, கெமிக்கல்ஸ் குவார்ட்டர்ஸ். அங்கே தான் நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம் குடியிருந்தோம். இது பார்த்திங்களா Mettur டேம் போகக்கூடிய ரோடு. இது பாருங்கள், இதுதான் இந்த குவார்ட்டர்ஸோடைய என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளே போகணும். ஆயிரத்தி ஐநூறு வீடு இருக்குது. அப்புறம் எப்பயும் போல் பொங்கல் கோலம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.